ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் பேக்கரிகளில் கிடைக்கிற மாதிரி அதே சுவையில் வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளாக badusha எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது இந்த Diwali டைமில் ரொம்ப ஈஸியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபி. பிகினர்ஸ் கூட நீங்கள் பண்ணலாம். பாருங்கள், நம்ம பேக்கரிகளில் வாங்குற மாதிரியே நல்லா வந்து நிறைய லேயர்ஸோட வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் நல்லா ஜூஸியாகவும் இருக்குது. வாங்க இப்போ இந்த badusha எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கால் கிலோ மாவில் உங்களுக்கு வந்து badusha செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ மைதா மாவை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் போல் குக்கிங் சோடா, அதாவது நம்ம ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குக்கிங் சோடா சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பேக்கரிகளில் வாங்குகிற பாதுஷாவில் வந்து உங்களுக்கு வனஸ்பதி சேர்த்து பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து வனஸ்பதி கூட சேர்த்து பண்ணிக்கலாம். இப்போ நெய் சேர்த்துட்டு இந்த மாவு நெய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ரெசிபி ஸ்வீட் ரெசிபியாக இருந்தாலுமே இது கூட வந்து நம்ம கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு திரும்பவும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா வந்து அந்த நெய் வந்து மாவோடு நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கையில் எடுத்து பிடிச்சிங்கன்னா அழகாக பிடிக்க வரணும். உதுத்து விடும்போது அழகாக உதிர்ந்து போகணும். இந்த பக்குவத்துக்கு நீங்கள் நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஜாஸ்தி சேர்க்காம அளவாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி வந்து இது கூட சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இந்த மாவு பிசையும் போது நம்ம ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து அழுத்தி பிசைய தேவையில்லை. நீங்கள் ரொம்ப ஜென்டலாக பிசைஞ்சாலே போதும். ஒரு சிலர் வந்து இந்த மாவில் தயிர் சேர்த்து பிசைவாங்க. தயிர்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, தண்ணி மட்டும் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் ஒரு கெட்டியான சப்பாத்தி மாவு பக்குவத்தில் பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி இப்போ நான் பண்ணுற மாதிரியே ரெண்டாக பிரித்து ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சுக்கோங்க. இதே மாதிரி ரிப்பீட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதுஷாக்குள்ளே நிறைய லேயர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ வந்து மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கரெக்டாக ஒரு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போ இதை மூடி அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து அடுத்ததாக இதுக்கு தேவையான சர்க்கரை பாகு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கால் கிலோ அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து நான் நானூறு கிராம் அளவுக்கு இன்றைக்கி சர்க்கரை எடுத்து அதில் வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ண போகிறேன். இப்போ சர்க்கரை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு அது கூட தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. சர்க்கரை வந்து கொஞ்சம் நல்லா கரையட்டும்.
இப்போ அந்த சர்க்கரை பாகில் வந்து நிறையவே அழுக்கு இருக்குது. இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சர்க்கரை பாகு கொதித்ததும் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றிக்கோங்க. பால் ஊற்றின உடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சர்க்கரை பாகில் இருக்கிற அழுக்கு எல்லாமே அப்படியே உங்களுக்கு பாத்திரத்தை சுற்றி வந்து கலெக்ட் ஆகிடும். இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு வாட்டி அடுப்பை ஹையில் வச்சு திரும்ப சிம்முக்கு மாற்றி நீங்கள் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சர்க்கரை பாகில் இருக்கிற அழுக்கு எல்லாம் இந்த மாதிரி தனியாக உங்களுக்கு வந்து சுற்றி கலெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு கரண்டியை வச்சு அதை வந்து எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அழுக்கு இல்லாமல் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் இதை நல்லா நமக்கு கரெக்டான பாகு பக்குவம் வர்றது வரை கொதிக்க விட்டுக்கோங்க. இதுக்கான பாகு பக்குவம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நமக்கு வந்து பிசுக்கு பக்குவம் இருந்தால் போதும். நம்ம குலாப் ஜாமுனுக்கெல்லாம் வந்து பாகு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிசுக்கு பதத்தில் இருந்தால் போதும். ஒரு கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. அதாவது நீங்கள் தொட்டு பார்க்கும்போது நல்லா வந்து கொஞ்சம் எண்ணெயை தொட்ட மாதிரி பிசு பிசுன்னு இருக்கணும். அந்த பக்குவத்துக்கு நீங்கள் பாகு ரெடியானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவில் எப்படி பாதுஷாக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஷேப்பாக உருட்டுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி எடுக்காதீங்க. கொஞ்சமாக எடுத்தாலே உங்களுக்கு வந்து அதை நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா விரிஞ்சு வரும். கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம ஒரு மைல்டான ப்ரெஷர் கொடுத்து ஒரே டைரக்ஷனில் அதை வந்து உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இந்த மாதிரி உங்களோட கட்டை விரலால் நடுவில் லைட்டாக வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. ஓட்டை போடக்கூடாது. லைட்டாக வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா போதும். பாருங்கள், இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச எல்லா மாவுலையும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது இதில் வந்து எண்ணெயோட சூடு ரொம்ப ரொம்ப முக்கியம். மிதமான ஒரு சூட்டில் தான் இருக்கணும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. மிதமான சூட்டில் வச்சு நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சு அந்த பாதுஷாவை எண்ணெயில் போட்டுக்கோங்க. எண்ணெயில் போட்ட உடனே கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க. கொஞ்ச நேரத்திலேயே வந்து எல்லா பாதுஷாவும் அப்படியே மேலே கொஞ்சம் எழும்பி வரும். பாருங்கள், இப்போ அழகாக மேலே எழும்பி வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து இது எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லி நீங்கள் வந்து இதை அடுப்பை மிதமான தீயில வச்சு தான் பண்ணணும். ஹை ஃப்ளேமுக்கு மாற்றக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்து அந்த பபுள்ஸ் எல்லாம் எண்ணெயிலேருந்து அடங்குனதும் இதை எடுத்துருங்க. எண்ணெயிலேருந்து எடுத்த உடனே இதை வந்து அப்படியே நம்ம சூடாக சர்க்கரை பாகில் போடக்கூடாது. இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வெளியில் வச்சு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சர்க்கரை பாகுக்குள்ளே வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லா பாதுஷாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். எடுத்து ஒரு பத்து நிமிஷம் அதை ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச சர்க்கரை பாகில் அதை வந்து போட்டிருக்கேன். இப்போ சர்க்கரை பாகும் ஓரளவுக்கு ஆறி இருக்குது. நம்ம ரெடி பண்ணி வச்ச பாதுஷாவும் ஆறி இருக்குது. ஆறுனதுக்கு அப்புறமா தான் நான் சர்க்கரை பாகில் இதை வந்து போட்டிருக்கேன். போட்டு பத்து நிமிஷம் மட்டும் நீங்கள் இதை வந்து சர்க்கரை பாகில் அதை நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா பாகுலேருந்து எடுத்துருங்க. பத்து நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் ஊற விட வேண்டாம்.
அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக நம்மளோட பாதுஷா ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த பாதுஷா எல்லாம் நீங்கள் வந்து செஞ்ச உடனே சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிடும்போது தான் இன்னும் உங்களுக்கு வந்து அந்த பேக்கரியில் வாங்குற அதே டேஸ்ட்டில் கிடைக்கும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஃப்ளேவருக்கு ஏலக்காய் இல்லைன்னா ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.